இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது ஒரு மாந்திரிக பயிற்சி பாடம். மாந்திரிக முறைப்படி கற்றுக்கொள்ள நீங்கள் கற்றுக்கலாம். இது பெண் வசிய மருந்து ஈடு, இணைப்பிரியாத ஒரு வசிய மருந்து ஈடை பற்றி தான் பேசுகிறோம். நிழல் வணங்கி புல்லாமணக்கு தொட்டால் வடி சுழல் வண்டு. இந்த சுழல் வண்டு எங்கே இருக்கும்னா தண்ணீரில் மிதங்கு விளையாண்டு கொண்டு சுற்றி சுழண்டு சுழண்டு இருந்துகிட்டு இருக்கும். இதுதான் என்னுடைய பேர். இவைகளை சமமாக கூட்டணும். எல்லாமே வந்து 2 2 கிராம்னா 5 5 கிராம்னு முறைப்படி கூட்டி பேய் கரும்பு சாறு வெட்டு 4 ஜாமம், 2 ஜாமம் 5 மணி நேரம் என்ன பண்ணணும், அரைக்கணும். 2 ஜாமம் குன்றி பிராயணம் ஒரு குன்று மணி அளவு எடுத்து என்ன பண்ண, அதெல்லாம் அதை நீங்களாம் அரைச்சி காய வச்சு பதனப்படுத்தி வச்சுக்கணும். வைத்துக்கொண்டு இதில் தின்பண்டங்கள் ஏதோ ஒரு இனிப்பான பொருள்களை வச்சு கொடுத்துட்டோம்னா இணை பிரியாத வசியமாகும். நிறைய வந்து என்ன பண்ணும், மனைவி வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, என் கைவசத்துக்கே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற சொல்லுவவர்களுக்கு இந்த வந்து மருந்து இதுக்கு ஒரு அற்புதமானதாக இருக்கும். இது இணைப்பிரியாத பதிவாக இருக்குது. இதுக்கு ஒரு மோகினி மந்திரங்களும் இருக்குது. இதுக்கு ஒரு வகையான தினமும் வந்து என்ன பண்ணும், 1008 தடவை வந்து ஜெபம் செய்து சொல்ல வேண்டும். இந்த மோகினி மந்திரத்தையும் சொல்லி சேர்த்து கொடுத்தால் இணைப்பிரியாத வசியமாகும். இதுக்கு ஓம் க்ளீம் க்ரீம் நமோ பகவதி பாலமோகினி மயஹர்ம் சதாயா சதாயா சுவாகா. இதுதான் இந்த மோகினியுடைய மந்திரம் வந்து ஓம் க்ளீம் நமோ பகவதி பாலமோகினி மாயாகாரியம் காரியம் சதாயா சதாயா சுவாகா. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இந்த மந்திரத்தை என்ன பண்ணும், ஒரு 5 நாளைக்கு சொல்லணும். நைட் நேரம் தான் சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இந்த மருந்தை வாங்கி மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டு பிறகு உங்களுடைய துணைவிங்களுக்கு நீ கொடுக்கணும். அதனால் வந்து தேவையில்லாத மாற்றானுடைய அடுத்தவனுடைய மனைவியோ மற்றவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து பயன்படுத்தக்கூடாது. முறைப்படி இது வாங்கி குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கணவன் மனைவிகளுக்கு மட்டும்தான் அது வந்து பலிக்கும். நீங்கள் தேவையில்லாத அனைத்துக்கும் கொடுத்தா அதனுடைய சாபத்தை அதனுடைய பயனை அதனுடைய கஷ்டத்தை நீங்களே அனுபவிச்சாகணும். நன்மைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இதனுடைய பொருள்கள் வந்து இதை வந்து ஒரு இணை பிரியாத இந்த வசியம் மருந்து ஒரு இணை பிரியாத வசியம். ஏன்னா சுழல் வண்டு நிழல் வணங்கி தொட்டால் வாடி புல்லாமணக்கு இதெல்லாம் பேய் கரும்புச்சாறு விட்டு அரைக்கணும். நீங்கள் தேவைப்பட்டவங்க எங்ககிட்ட வந்து மருந்து இருக்குது பாருங்கள், வசிய மருந்து.
வசிய மருந்து இருக்குது பாருங்கள், வாங்கிக்கலாம். இது வந்து பெண் வசியம், இது ஆண் வசியம். இங்கே நிறையா மருந்தெல்லாம் மையெல்லாம் இருக்குது. தேவைப்பட்டவங்க வாங்கி பயனடையுங்க. முறைப்படி கற்றுக்கிறவங்க நீங்களும் வந்து கற்றுக்கிட்டு நீங்களும் மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். முறைப்படி வந்து கற்றுக்கிறவங்க கற்றுக்குங்க. இது என்னென்ன பொருள் சேர்க்கணும், எவ்வளோ நேரம் சேர்க்கணும், இந்த பொருள்லாம் எங்கே கிடைக்கும், அதெல்லாம் முறைப்படி நாங்கள் கரெக்டாக சொல்லுவோம். முறைப்படி இந்த வசிய மருந்து எப்படி நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களோ வந்து கற்றுக்கொண்டு நீங்களும் பயனடையுங்க. நீங்களும் அதிகமாக ரேட்டுக்கு விற்காமல் குறைஞ்சபட்சம் விலைக்கு கொடுத்து நீங்களும் பயனடையலாம். மற்றவங்களுக்கும் நீங்கள் சந்தோஷப்படுத்தலாம். அது மூலிமா உங்களுக்கும் 10 பேர் உங்களை தேடி வருவாங்க. முறைப்படி இதை வந்து வசிய மருந்தை கற்றுக்கொள்ள விரும்புபவர்களை வந்து கற்றுக்கொண்டு பயனடையுங்க. தேவைப்பட்டவங்க அந்த மருந்தை வேணால் எங்ககிட்ட வாங்கிக்கிங்க. எல்லாமே வசிய மருந்துகள் இருக்குது, மை இருக்குது, ஆண் வசியம் பெண் வசியம் அனைத்து இருக்குது. வாங்கி பயனடையுங்கள்.